ஹலோ, வணக்கம்.
ஹாய், இன்னைக்கு வந்து ஹார்விக்கோட டிஃபன் பாக்ஸ் ரெசிபியில் வந்து அவல் வச்சு, அதாவது இட்லி மாவு இல்லாமல் மினி இட்லி, பொடி இட்லி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யறேன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வாஷ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே வந்து முக்கால் கப் அளவு வச்சுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கேர்டு ஒரு 2 ஸ்பூன் ரவைக்கு ஈக்குவலாக. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நான் ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுக்கிறேன்.
நான் வேணா கை போட்டு பேசுவேடா.
காண்டாமிருகம்லாம் கை போடக்கூடாதுடா ஃபுட்டில். ஒன்லி ஷெஃபுக்கு மட்டும்தான் செய்யணும். இது வந்து இப்போ 5 மினிட்ஸ் ஊறிடுச்சு. ஊறிடுச்சுன்னா அந்த அவலில் வந்து நல்லா சாஃப்டாயிரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இந்த மாதிரி சாப் பண்ண கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நான் நல்லா கை போட்டு இந்த அவல்லாம் நல்லா மசிச்சு பிசைஞ்சுக்கிறேன். இப்போது இதை குட்டி குட்டியாக உருண்டையாக எடுத்து நல்லா இந்த மாதிரி தட்டிட்டோம்னா இட்லி மாதிரி இருக்கும். இதை எல்லாத்தையுமே ஒரு தட்டில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக எள்ளு, ஒரு ஸ்பூன் இட்லி பொடி, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க இட்லி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், ரெடி. இது நமக்கு தேவையான பிடிச்ச மாதிரி சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.